வால்பாறை அருகே சிறுமியை தாக்கிய சிறுத்தையை பிடிக்க வீட்டருகே வைக்கப்பட்டிருந்த கூண்டில் இன்று அதிகாலை சிறுத்தை சிக்கியது. அப்பகுதி மக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள பச்சமலை எஸ்டேட் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மனோஜ் முந்தா மோனிகா தேவி தம்பதியரின் ஏழு வயது மகள் ரோஷினியை வீட்டின் முன்னே சிறுத்தை கவ்வி தூக்கி சென்ற நிலையில் சனிக்கிழமையன்று சிறுமியின் சடலம் மீட்கப்பட்டது. இச்சம்பவத்தை தொடர்ந்து அந்த சிறுத்தையை பிடிக்க வனப்பகுதியையொட்டி கூண்டும் ஒரு கூண்டு மற்றும் இரண்டு கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் சிறுமியை தாக்கிய குடியிருப்பு பகுதியின் அருகே மற்றுமொரு கூண்டு வைக்கப்பட்டு அதன் அருகேயும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு இரண்டு கூண்டுகளிலும் இரையும் வைக்கப்பட்டு வால்பாறை மற்றும் மானாம்பள்ளி வனச்சரக அலுவலர்கள் தலைமையில் வனத்துறையினர் மற்றும் பணியாளர்கள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் சிறுமியை தாக்கிய வீட்டருகே வைக்கப்பட்டிருந்த கூண்டில் இன்று அதிகாலை சிறுத்தை கூண்டில் சிக்கியது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் நிம்மதியடைந்துள்ளனர். மேலும் சிறுத்தையை எங்கு கொண்டு செல்ல உள்ளனர் என்பது பற்றி உயர் அதிகாரிகளின் உத்தரவின உத்தரவிற்கிணங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.